வீராம்பட்டினம் கிராமத்தில் உள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் பற்றாக்குறையின் காரணமாக மாணவ மாணவிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த இடத்திற்கு சென்ற அரியாங்குப்பம் காவல்துறையினர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அரசு மூலம் அறிவித்த தீபாவளி பண்டிகைக்கான விலையில்லா பரிசு பொருட்களான 2 கிலோ சர்க்கரை, 2 கிலோ சமையல் எண்ணெய், 1 கிலோ கடலை பருப்பு, அரை கிலோ ரவை, மைதா உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படும் என அரசு அறிவித்திருந்தது. இந்நிலையில் இப்பொருட்களை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி முயற்சியின் காரணமாக உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து நியாய விலை கடைகளிலும் வழங்கப்பட்டது. மேலும் உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட ராஜாநகர் பகுதியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் அமைந்துள்ள தற்காலிக ரேஷன் கடை மூலம் ராஜாநகர், முத்தமிழ் நகர், அருந்ததி நகர், ஐயனார் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் அட்டைதாரர்களுக்கு உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி தீபாவளி பரிசு பொருட்களை இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த நமது மக்கள் கழக பிரமுகர்களும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். மகளிர் 50 ஓவர் உலக கோப்பையினை வென்ற இந்திய அணியினர்கள் டெல்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியினர். உலகக்கோப்பை வென்ற இந்திய அணி வீராங்கனைகள், அணி நிர்வாகிகள் பிரதமர் நரேந்திர மோடியை அவரது லோக் கல்யாண் மார்க் வீட்டில் சந்தித்தனர். அப்பொழுது வீராங்கனைகளுடன் பிரதமர் மோடி உரையாற்றினார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் வரும் 11ஆம் தேதி காலை 10 மணிக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என திமுக தலைமை அறிவிப்பு. புதுச்சேரி அரசின் வடி சாராய ஆலையில் முன்னறிவிப்பின்றி பணி நீக்கம் செய்யப்பட்ட 53 ஊழியர்கள் தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி அரசியல் கட்சியினர்களுடன் சேர்ந்து புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இந்திய அணி அபார வெற்றி. நான்காவது T20 போட்டியில் இந்திய அணி 167 ரன்கள் எடுத்து 119 ரன்களில் ஆஸ்திரேலியா ஆல் அவுட் ஆனது. 48 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றது.